கன்னி ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் வந்து கொஞ்சம் சுமாரான ஒரு நாளாக தான் இருக்குது. நம்ம உண்மைதான் சொல்லியாகணும். ஏன்னா உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான், ராகு பகவான் இருவரும் சேர்ந்து உங்களுடைய ராசியவே பார்க்குது அப்படிங்கிறது ஒரு இருளடைஞ்ச ஒரு சூழல் வந்து ஏற்படும். சரிங்களா? குடும்பத்துக்குள்ள தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் கரெக்டாக தான் வேலை செய்வீங்க, கரெக்டாக தான் உழைச்சிட்டு இருப்பீங்க, குடும்பத்துக்காக எல்லாமே நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்காம அவங்க அவசரத்தன்மையால் உங்களை தவறாக பேசிடுவாங்க. உங்கள் மனசு காயப்படுற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது வந்து ஒரு மாதமோ இரண்டு மாதமோ நம்ம கூட வாழ போகிறவங்க கிடையாது, நம்முடைய வாழ்நாள் முழுக்க வரக்கூடியவங்க. அதனால் அவங்களுடைய உண்மையான சுபாவத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து போகணும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கன்னி ராசிக்கு வாழ்க்கை துணை கணவன் அல்லது மனைவி மூலமாக ஏதாவது ஒரு மன சங்கடங்கள், போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள் வந்தே ஆகணுங்கிறது விதி. அதனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் சண்டை போட்டுக்கிட்டு கோவப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது பிரச்சனை பெருசு தான் ஆகும், மனசு நிம்மதி இல்லாமல் போகும். சரிங்களா? உங்கள் மேலேயே சில தவறுகள் இருக்கும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது சுகபோகத்துக்கு அதிபதி. அந்த சுகபோகத்துக்கு அதிபதி வந்து ராகு சனியோடு சேர்ந்திருக்கும் போது நாம் நம்மளுடைய சுகத்திற்காக சில செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. ஒழுக்க வழக்கங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பயுமே எந்த நேரத்திலையுமே நம்முடைய நல்ல செயல்களும் நல்ல விதமான மற்றவங்க உதவக்கூடிய விஷயங்களும் மற்றவங்க துன்புறுத்தாத செய்யக்கூடிய விஷயங்களும் தான் உங்களை காப்பாற்றும். அது நல்ல கர்மாவாக மாறும். சரிங்களா? நீங்கள் முன் செஞ்ச பாவங்களுக்கு ஏற்ப இந்த பிறவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஜென்மத்திலையும் நீங்கள் புண்ணியங்கள் தான் செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ வாழ்க்கையும் அதை நோக்கி உங்களுக்கு கொண்டு போகும். சரிங்களா? கண்டிப்பாக கன்னிராசிக்கு ஒரு மன உறுதியோடும் விட்டு கொடுத்து போகக்கூடிய சுபாவம் இன்னைக்கு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நன்றாக இருக்கும். நன்றி.